Hey hi hello friends, welcome to Karthihollywood. எல்லாம் எப்போ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹாரர் ஸ்லாஷர் கிரைம் மூவி தான் பார்க்க போகிறோம். அதாவது காட்டுக்கு கேம்ப் போட்டு தங்கலான்னு வந்தவங்கள கடத்திட்டு போய் அவங்கள கொடூரமாக கொலை பண்ணி அவங்களோட உடல் உறுப்புகள் எல்லாத்தையுமே ஒரு ஜாலிக்குள்ளே எடுத்து வச்சுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சைக்கோவோட படத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஃபுல் கதையுமே இந்த வீடியோவில் பார்த்தலாம். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான மூவியோட அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். சரி வாங்க, அதிகமாக பேசாமல் கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே கருகும்னு இருட்டான ஒரு காட்டுல ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவளுக்கு மூஞ்சிலெல்லாம் பயங்கரமா அடிபட்டிருக்கு. யாரோ கத்தி வச்சு வயிற்றுல குத்துன மாதிரி ரத்தம் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அவ பயந்துகிட்டே அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போறா. அப்ப ஏதோ சத்தம் கேட்குது. உடனே திரும்பி பாக்குறா. ஆனா அங்க யாருமே இல்ல, இருட்டாதான் இருக்கு. அவளுக்கு சைட்ல செடிக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடுது. அவ பயத்துல ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்ப பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட ஒரு சாக்கு மாஸ்க போட்டு ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவன் ஒரு கத்தி எடுத்து அவளோட வயிற்றுலயே குத்து குத்துன்னு குத்துறான். அவ அங்கேயே கீழே விழுந்துடுறா. அவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவ அப்படியே முன்னாடி மெதுவா நகர்ந்து போறா. பக்கத்துல இருக்கிற ஒரு கோடாலி எடுத்து அவளோட முதுகுல ஏதோ மரத்தை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கான். அங்கேயே அவ மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அவளை வந்து அவன் சல்லுன்னு இழுத்துட்டு போயிடுறான். அப்பதான் படத்தோட டைட்டில போடுறாங்க, த ரெட்வுட் மசாக்கர்னு. காலையில விடிஞ்சிருது. அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் வரான். கீழே ரத்தத்தை பார்த்துட்டு உட்கார்ந்து அதை தொட்டு மோந்து பாக்குறான். அப்ப பக்கத்துல பொண்ணுங்க பேசுற சவுண்டு கேக்குது. யாருன்னு எந்திரிச்சு அவன் பாக்குறான். ரெண்டு பொண்ணுங்க அந்த காட்டுக்குள்ள நடந்து போறாங்க. அவங்க போறதையவே அவன் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப்புல காமிக்கிறாங்க. அவன் பேர் பாத்தீங்கன்னா ப்ரூஸ், அவ பேரு கிறிஸ்டி. இந்த கிறிஸ்டிங்கிறவ ரொம்ப திமிரு பிடிச்ச விளையாட்டு இருக்கு. ப்ரூஸ் வந்து கார்ல இருந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த கிறிஸ்டி பார்த்து லக்கேஜ் எடுத்து வை, என்னோட மேக்கப் கிட் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறான். இவனும் பாத்தீங்கன்னா அவளுக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருக்கான். சரி நம்ம என்ன இந்த காட்டுல தான் கேம்ப் போட போறோமா அப்படின்னு ப்ரூஸ் கேக்குறான். ஆமா நம்ம இந்த காட்டுல தான் கேம்ப் போட போறோம் அப்படின்னு அவ சொல்றா. ஓகே நம்ம எங்க கேம்ப் போட போறோம், இன்னும் அவங்களெல்லாம் காணுமே அப்படிங்கிறான். ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க, வா நம்மளும் உள்ள போலாம் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றான். அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. அதுல அந்த கத்திரி ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்க பேரு பமீலா, செம்மி கலர் முடி வச்சிருக்க பேர் வந்து ஜெசிகா. ஜெசிகா கேக்குறா, நீ என்ன பீட்டரை லவ் பண்றதானே எனக்கு தெரியும் அப்படிங்கிறா. நானா நான்லாம் லவ் பண்ணல, எனக்கு அவனை பிடிக்கும், அவன் மேல ஒரு க்ரஷ் இருக்கு, ஆனா நான் லவ் எல்லாம் பண்ணல அப்படின்னு பமீலா சொல்றா. நீ நடிக்காத, உண்மையை ஒத்துக்கோ, எனக்கு தெரியும் அப்படின்னு ஜெசிகா சொல்றான். சரின்ட்டு பமீலாவும் உண்மையை ஒத்துக்கிறான். ஆமா ஆனா எனக்கு எப்படி அவங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல, பயமா இருக்கு அப்படின்னு பமீலா சொல்றா. சீக்கிரமா சொல்லிருச்சலும், இல்லைன்னா வேற எவளாச்சும் கொத்திட்டு போயிருவா அப்படின்னு ஜெசிகா கிண்டல் பண்றா. சரி ஓகே ஓகே அப்படின்னு பமீலாவும் சிரிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த காமெடி பீஸான கிறிஸ்டியும் ப்ரூஸையும் காமிக்கிறாங்க. ப்ரூஸ் வந்து அந்த லக்கேஜை கொண்டு வர முடியாம இழுத்துட்டு வரான். கிறிஸ்டி எனக்கு கை வலிக்குது, இதை நீ கொஞ்சம் கொண்டு வரையா அப்படிங்கிறான். நீ ஆம்பளை தானே, உன்னால இதை கூட இழுத்துட்டு வர முடியாதா அப்படின்னு கிறிஸ்டி திட்டுறா. இவங்கள வேற இந்த காட்டுக்குள்ள காணோம் அப்படின்ட்டு பமீலான்னு கத்துறா. ஜெசிகா போய் கேக்குறா, என்ன கன்ஃபார்மா பீட்டர் வரேன்னு தானே சொன்னான், ஒருவேளை வராம போயிட போறான் அப்படிங்கிறா. இல்ல கன்ஃபார்மா பீட்டர் வந்துருவான்னு தான் சொன்னான், அப்போ ஃபோன் பண்ணி கேளு எங்க வந்திருக்கான்னு அப்படின்னு ஜெசிகா சொல்றா.
ஏன் நீ ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல அப்படின்னு பமிலா சொல்கிறா. ஹலோ அது உன் ஆளு, நீ தான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு ஜெசிகா சொல்கிறா. சரி இரு நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு பமிலா ஃபோன் பண்ணுறா. அப்போ தான் அந்த பீட்டரையும் காமிக்கிறாங்க. ஃபோனில் சொல்லு பமிலா, ஏதோ நான் பக்கத்தில் வந்துட்டேன், வெயிட் பண்ணுங்க, ஏதோ வந்துடுவேன் அப்படிங்கிறான். பமிலா நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன், அந்த ரோட்ல இருந்து எங்கே கட் ஆகணும் எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறான். ரோட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு சின்னதாக ஒரு மண் தடம் வரும், அதில் வந்துட்டீங்கன்னா அப்படியே பக்கம் தான் அப்படின்னு பமிலா சொல்றா. ஃபோனை கட் பண்ணிட்டு அவன் வேற வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு ஜெசிகாட்ட சொல்றா. இவளுக்கு வேற அவன் வரான்னு பயங்கர ஹாப்பியாட்டு இருக்கு. அவங்க இருக்கிற இடத்துக்கிட்ட சின்னதாக ஒரு மர பிரிட்ஜ் இருக்கு. அதுல ஜெசிகாவும் பமிலாவும் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெசிகா சொல்றா, இன்னைக்கு நீ அவங்ககிட்ட லவ்வை சொல்லிரு, சொல்லாம விட்டுறாத அப்படிங்கிறா. எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு பமிலா சொல்றா. கவலைப்படாத, அவன் வந்தோடனே நீ லவ்வை சொல்லியே ஆகிற, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஜெசிகா சொல்றா. அவளும் பதட்டத்தோட தயக்கத்தோட சரி அப்படிங்கிறா. மறுபடியும் அந்த ரெண்டு காமெடி பீஸான ப்ரூஸையும் கிறிஸ்டியும் காமிக்கிறாங்க. ப்ரூஸ் வந்து காட்டுக்குள்ள ஒரு கிழவனும் கிழவனும் நெருப்பு பத்த வச்சு எதையோ சாப்பிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்க. அதை நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். கிழவன் திரும்பி பார்த்தோன்னே நமக்கெல்லாம் இந்த மாதிரி அமையாது அப்படின்ட்டு ப்ரூஸ் திரும்பவும் அந்த லக்கேஜையே இழுத்துட்டு போறான். அப்புறமா பீட்டரை காமிக்கிறாங்க. அவனும் வேகமா சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கான். ஒரு வழியா நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா அப்படின்னு பமிலா ப்ரூஸை பார்த்து கேட்கறா. அவன் வந்து ஐயோ இந்த லக்கேஜ் ரெண்டையும் கொண்டு வரக்குள்ளேயே என் கையெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறான். சரி சரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு பமிலா கேட்கறான். உடனே ப்ரூஸ் வந்து பமிலா கட்டி பிடிச்சி நான் சூப்பரா இருக்கேன் அப்படிங்கிறான். பின்னாடி ஜெசிகா மரத்துல சாஞ்சு நின்றுட்டு இருக்கா. அவளை பார்த்துட்டு இவளும் இங்கதான் இருக்காளா அப்படின்னு ப்ரூஸ் சொல்றான். கிறிஸ்டி வேற கத்திக்கிட்டே ஓடி வரா. காய்ஸ் காய்ஸ் ஓடி வரப்ப என் செருப்பு வேற பிஞ்சிருச்சு அப்படிங்கிறா. நான் போய் என்னன்னு பாக்குறேன் அப்படின்ட்டு போறான். இரு இரு நான் உனக்கு செருப்பு மாட்டி விடுறேன் அப்படிங்கிறா. ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. ஜெசிகாவும் பமிலாவும் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த காட்டுல காமிச்ச கிழவனை காமிக்கிறாங்க கைஸ். அவசரமா அவன் பின்னாடியே திரும்பி பார்த்துட்டு வந்து ஒன் பாத்ரூம் இருக்கிறான். ஒன் பாத்ரூம் போயிட்டு இருக்கிறப்ப இப்பதான்டா நிம்மதியா இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப பின்னாடி அவனோட ஒய்ஃப் கூப்பிடுற சத்தம் கேக்குது. இதோ நான் வந்துட்டேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறமா அவனோட ஒய்ஃப் கத்துற சவுண்டு கேக்குது. செல்லம் எங்க இருக்கு அப்படின்ட்டு அவங்க கேம்ப் போட்டிருந்த இடத்துக்கு அப்படியே மெதுவா நடந்து போறான். அங்க சுத்தியுமே தேடி பாக்குறான். ஆனா அவனோட ஒய்ஃபை காணோம். ஒய்ஃபோட பேரை சொல்லிக்கிட்டே அப்படியே பின்னாடி போறான். ஒரு மரத்துக்கு கீழே அவளோட குடலெல்லாம் வெளியே வந்து செத்து கிடக்குறா. டக்குன்னு திரும்பி பாக்குறான். அந்த சைக்கோ கொலைகாரன் கோடால் எடுத்து இவனோட வயிற்றுலயே போட்டுறான். அங்கேயே கீழே விழுந்துடுறான். விடாம அவனோட முதுகுல போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஜெசிகாவை காமிக்கிறாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் ஓப்பன் பண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப ப்ரூஸ் சொல்றான், நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் பார்த்தேன், அவ தான் கீழே விழுந்துட்டா அப்படிங்கிறான். நீ பண்றது எல்லாமே அரைகுறையா தான் போய் முடியுது, அப்புறம் ஏன் நீ அதிக பிரசங்கியா இருக்க அப்படின்னு ஜெசிகா அவனை பார்த்து சொல்றான். பமிலா சொல்றா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் மாறவே இல்லை, அப்படியே காலேஜ்ல பார்த்த மாதிரியே தான் இருக்கீங்க அப்படிங்கிறா. கிறிஸ்டி வந்து காய்ஸ் என் போன்ல சிக்னலே இங்க கிடைக்க மாட்டேங்குது, உங்க போன்ல எல்லாம் சிக்னல் இருக்குமா அப்படிங்கிறா. ப்ரூஸ் சொல்றா, இந்த நடுக்காட்டுல வந்து எப்படி சிக்னல் கிடைக்கும், அதுவும் உனக்கு சிக்னல் இல்லைன்னா இங்க எங்க போன்ல மட்டும் எப்படி சிக்னல் இருக்கும் அப்படிங்கிறான். கிறிஸ்டி கேக்குற, என்ன காய்ஸ் பீட்டர் வரேன்னு சொன்னா இன்னைக்கு உங்களை ஏமாத்திட்டானா வரலையா அப்படிங்கிறா. அவனுக்கெல்லாம் எப்போ ஃபோன் பண்ணியாச்சு, ஆல்ரெடி அவன் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான், நீ ஒன்னும் அவனை பத்தி கவலைப்பட வேணாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. அப்ப பீட்டர் காமிக்கிறாங்க. அவன் சைக்கிள்ல ஸ்பீடா வந்துகிட்டு இருக்கான். அப்ப கீழே சின்னதா சங்கிலியில ட்ராப் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்க்காம அதிலேயே விட்டுறான். சைக்கிளோட சேர்ந்து தெரிச்சுட்டு போய் அவன் விழுகிறான். எந்திரிச்சு சுத்தியும் பார்த்துட்டு எந்த பரதேசி நாயிடா இப்படி பண்ணது அப்படின்னு கோவத்துல கத்துறான். காடே அமைதியா இருக்கு, யாருமே இல்லையே அப்படின்னு சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு திரும்பி பாக்குறான். அப்புறம் அந்த சைக்கிளை எடுத்துட்டு தள்ளிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். பையன் வழியை வேற மிஸ் பண்றான்னாட்டிருக்கு. சைக்கிளை கீழே போட்டு அப்படியே காட்டுக்குள்ள மெதுவா நடந்து போறான். அப்ப பமீலாவை காமிக்கிறாங்க. அவ காய்ஸ் நான் கொஞ்ச தூரம் தள்ளி போய் பீட்டருக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன், அவன் வழியை கீது மிஸ் பண்ணிட்டானாட்டிருக்கு, இன்னும் காணோம் அப்படிங்கிறா. கவலைப்படாத அவன் வந்துரும் அப்படின்னு ஜெசிகா சொல்றா. கிறிஸ்டி உடனே உனக்கு எப்படி தெரியும், உனக்கு என்ன ஃபோன் பண்ணானா அப்படின்னு திமிரா பேசுறா. நான் ஒன்னும் உன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. உடனே பமீலா அமைதியா இருங்க அப்படிங்கிறா. திரும்பவும் இங்க பீட்டரை காமிக்கிறாங்க. அவனை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வர்ற மாதிரியே இருக்கு. திரும்பி நின்று பாக்குறான், ஆனா யாருமே இல்ல. அப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப மெதுவா அந்த சைக்கோ கொலையாளி பீட்டர் பின்னாடி வரான். பீட்டரை மூஞ்சிலேயே குத்திரான். அவன் அங்கேயே விழுந்துடுறான். உடனே இங்க பமீலாவை காமிக்கிறாங்க. பமீலா உடனே பீட்டர் அப்படிங்கிறா. அப்புறம் அவளும் அப்படியே மெதுவா காட்டுக்குள்ள நடந்து போறா. அங்க ஒரு இடத்துல நின்று பீட்டருக்கு ஃபோன் பண்ணி பாக்குறா. ரிங்கும் போகுது. ஆனா ரிங்டோன் இங்க எங்கேயோ தான் பக்கத்துல கேக்குது. அதை ஃபாலோ பண்ணி போறா. பீட்டரோட போன் மட்டும் தான் கீழே கிடக்குது. பீட்டரை காணோம். போனை கையில வச்சுக்கிட்டு என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படிங்கிறா. போனை எடுத்துட்டு போயிட்டு அவளோட ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்றா, காய்ஸ் பீட்டரோட போனு காட்டுக்கு நடுவில் கிடந்து, ஆனா பீட்டரை மட்டும் காணோம் அப்படிங்கிறா. ப்ரூஸ் சொல்றான், அவன் குழந்தைய உடனே காணாம போறதுக்கு அப்படிங்கிறான். இதென்ன உனக்கு காமெடியா இருக்கா அப்படின்னு பமீலா ப்ரூஸை திட்டுறா. காய்ஸ் அவன் போனை கீழே போட்டு அப்படியே பாதியிலே திரும்ப போயிருப்பான் அப்படின்னு ப்ரூஸ் சொல்றான். இல்ல அவன் கண்டிப்பா வந்துருவான்னு தான் சொன்னான், அவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பமீலா சொல்றா. ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. கிறிஸ்டி வந்து ரெண்டு பேரும் போய் தேடி பாருங்க, அவதான் இவ்வளவு தூரம் சொல்றாள் அப்படிங்கிறா. அப்புறம் ஜெசிகாவும் சொல்றான், அவன் வீட்டுக்கு தான் திரும்ப போயிட்டானாட்டிருக்கு, காட்டுல தான் அவனை எங்கேயுமே காணோம்ல அப்படிங்கிறா. இல்ல எனக்கு ஏதோ தப்பா படுது அப்படின்னு பமீலா சொல்றா. நீ கண்டதும் போட்டு குழப்பிக்காத, அவன் வீட்டுக்கு தான் போயிருப்பான் அப்படின்னு ஜெசிகா வந்து ஆறுதல் படுத்துறா. அதுக்கப்புறமா நைட் ஆயிருது. எல்லாம் கேம்ப் ஃபயரா பத்த வச்சிடறாங்க. அவங்க காலேஜில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தொண தொணன்னு பேசி அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அமைதியா இருங்க, உங்களுக்கெல்லாம் இந்த காட்டை பத்தி தெரியுமா அப்படின்னு கிறிஸ்டி ஒரு கதையை சொல்றா. இந்த காட்டுக்கு பக்கத்துல பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பம் ஒண்ணு இருந்தது. விறகு வெட்டிட்டு இருந்த ஆளு காட்டுல திடீர்னு ஒரு வாசம் வர ஆரம்பிச்சது. அவன் அந்த வாசத்தையே ஃபாலோ பண்ணி போனான். அப்போ ஒரு சாக்கு பை போட்டு ஒரு சோளக்காட்டு பொம்மை ஒண்ணு பார்த்தான். அவனுக்கு அந்த பொம்மை அவன்கிட்ட பேசுற மாதிரியே இருந்துச்சாமா. அப்ப ஜெசிகா அவளை பார்த்து கிண்டல் பண்றான், என்ன அங்க இருக்கிற காக்கா கூட்டம்லாம் சும்மா அங்க வந்துகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுச்சா அப்படிங்கிறா. அது என்ன சொல்லுச்சு நல்லா தெரியல. ஆனா அவனுக்கு திடீர்னு பைத்தியம் பிடிச்சு அவனோட ஒய்ஃபையே கோடாலி எடுத்துட்டு போய் வயிற்றுலயே வெட்டிட்டான். விடாம வயிற்றுலயே வெட்டி மூஞ்சில தெரிகிற ரத்தத்தை பார்த்து அதோட வாசம் அதிகமாகி பமீலாவும் ப்ரூஸும் கண் எடுக்காம கிறிஸ்டி சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பைத்தியம் பிடிச்சு அந்த அம்மாவோட வயிற்றுலயே கையை விட்டு குடலை வெளியே எடுத்து அதை திங்கிறான். இதெல்லாம் என்ன நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு ஜெசிகா கேக்குறா. நீ நம்பலன்னா போ, அந்த பைத்தியக்காரனுக்கு ஒரு பொண்ணு இருந்தது. அவனோட பொண்ணையே அவன் கூட்டிட்டு போய் மரவெட்டுற கட்டை மேலே தலையை வச்சு அந்த பொண்ணோட தலையை வெட்டி எறிஞ்சிட்டான் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. இது எல்லாமே நான் சின்ன வயசா இருக்கிறப்ப எங்க தாத்தா எனக்கு சொன்னாரு. அப்பெல்லாம் என்ன இந்த காட்டுக்கே விட மாட்டாரு. அப்புறம் எதுக்கு இப்போ வந்திருக்க அதெல்லாமே ஒரு கட்டு கதையாக தான் இருக்கும், இன்னும் அந்த பைத்தியக்காரன் இந்த காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டே இருப்பானா, அவன்லாம் எப்போ செத்து போயிருப்பான் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. உங்களுக்கெல்லாம் இந்த காட்டை பத்தி தெரியாமலே இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறா. பமிலாவும் ஜெசிகாவும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பைத்தியக்காரன் கொன்ன அவனோட ஒய்ஃபு கூட உயிர் பொழைச்சு வந்துட்டாலாமா அப்படின்னு சில பேர் இன்னும் கதையெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஜெசிகாவை ப்ரூஸ் பயமுறுத்திடுறான். இதெல்லாம் அவங்க வயசான காலத்துல இருந்த ஒரு கதையா தான் இருக்கும் காய்ஸ் அப்படிங்கிறா. ஆமான்னு ஜெசிகாவும் சொல்றா. சரி அந்த கட்டு கதை எல்லாமே விட்டு தள்ளுங்க, வாங்க நம்ம எல்லாமே ஒரு சேஸ் சொல்லிக்கலாம் அப்படின்னு ப்ரூஸ் சொல்றான். எல்லாருமே எந்திரிச்சு சேஸ் சொல்றாங்க. இப்ப இவங்க பேசுனது பண்ணது எல்லாமே அந்த கில்லர் காட்டுக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான். காலையில விடிஞ்சிருது. பமிலா டென்ட்டை விட்டு வெளியே வந்து பாக்குறா. அவளை தவிர டென்ட்ல யாருமே இல்ல. இங்க பக்கத்துல தான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்க அப்படின்ட்டு காட்டுக்குள்ள போய் தேடி பாக்குறா. ஆனா யாரையுமே காணோம். திரும்பவும் டென்ட்டு கிட்ட வந்து கத்தி பாக்குறா. அப்ப கிறிஸ்டி பின்னாடி காட்டுக்குள்ள இருந்து வரா. எங்க போயிட்ட, யாரையுமே காணோம் அப்படின்னு பமிலா கேக்குறா. நானே நீ மட்டும்தான் இருந்த, ப்ரூஸை காணோம் அப்படின்னு தான் காட்டுல தேடி போனோம் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. ஜெசிகாவை கீது தேடி பாத்தியா, அவளையும் காணோம் அப்படிங்கிறா. இன்னமும் அவனுக்கு புரியல, ஜெசிகாவும் ப்ரூஸும் ஒன்னா போயிட்டாங்க நம்மளை விட்டுட்டு, என்னையும் அவன் ஏமாத்திட்டா அப்படின்னு கிறிஸ்டி சொல்றான். அதுக்கப்புறமா ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள ஜெசிகாவையும் ப்ரூஸையும் கட்டி போட்டிருக்கான். ப்ரூஸோட மூஞ்சில எல்லாம் ரத்தமா ஒழுகுது. ஜெசிகா கத்திக்கிட்டே இருக்கா, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு. ப்ரூஸ் வந்து அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குறான், திரும்பவும் அந்த கில்லர் வந்துருவானா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆப்போசிட்ல தான் பீட்டரையும் கட்டி போட்டு வச்சிருக்கான். பீட்டர் சொல்றான், கத்தாதீங்க அவன் வந்துருவான், நம்ம எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சாகணும் அப்படிங்கிறான். அப்ப கரெக்டா அவனும் கதவு திறந்து வரான். இவங்க கையை ரெண்டையும் அவுக்க பாக்குறாங்க. ஆனா அவுக்க முடியல, நல்லா இறுக்கமா கட்டி வச்சிருக்கான். கோடாலி எடுத்துட்டு வந்துட்டு பீட்டரையே உத்து பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் திரும்பி ஜெசிகாவையும் ப்ரூஸையும் உத்து பாக்குறான். கோடாலி எடுத்து ஜெசிகாவோட செயினை கட் பண்ணிடுறான். அங்கிருந்து ஜெசிகாவை தூக்கிட்டு போயிடறான். பீட்டர் வந்து அவளை விட்றா அப்படிங்கிறான். அப்புறம் பமீலாவையும் கிறிஸ்டியும் காமிக்கிறாங்க. கிறிஸ்டி பேக் எடுத்து பமீலாட்ட கொடுத்துட்டு வா நம்ம இங்கிருந்து போலாம் அப்படிங்கிறா. பமீலா சொல்றா, இங்க பாரு ஜெசிகா ஒன்றும் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, ப்ரூஸ்க்கும் உன்னதான் பிடிக்கும், அவனும் நல்ல பையன், வா நம்ம அவங்கள தேடி போலாம் அப்படிங்கிறா. ஓ நீ என்ன இன்னும் அவங்கள நம்பிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இவ கேட்கறா. ஆமா வா போய் தேடலாம் அப்படின்னு பமீலா சொல்றா. சரி வா போய் தேடலாம், யார் சொல்றது கரெக்டுன்னு அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு இவ்வளவு சொல்றா. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைக்கோவை காமிக்கிறாங்க. என்ன டூல்ஸ் எடுக்கலான்ட்டு ஒவ்வொன்றா பாத்துக்கிட்டு இருக்கான். பின்னாடி ஜெசிகா வாய் கை எல்லாத்தையுமே கட்டி போட்டிருக்கான். அப்புறம் கத்திரிக்கோல் ஒன்று எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போயிட்டு அவளோட கழுத்துல இருந்து கீழே முள்ளி கத்திரிக்கோலை கொண்டு போயிட்டு அவளோட சரட்டை கட் பண்ணி விட்டுறான். கத்திரிக்கோலை கொண்டு போய் வச்சுட்டு கொரடு மாதிரி ஒன்று எடுக்கிறான். அதை பார்த்து ஜெசிகா அழுகிறா. அந்த கொரடையும் கீழே போட்டு இந்த செடியெல்லாம் வெட்டுவாங்கல்ல காய்ஸ், ஒரு கத்தி, அந்த கத்தியை எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போயிட்டு அவளோட வயிற்றுக்கு நேரம் வச்சு அவளை பாக்குறான். அவ வேணாம் ப்ளீஸ் அப்படிங்கிறா. அப்புறம் அவளோட வயிற்று மேல வச்சு அப்படியே உள்ள அழுத்துறான். அவளோட வயிற்றுக்குள்ள கத்தி இறக்கிட்டு வெளியே எடுக்கிறான். அவளுக்கு ரத்தமா போகுது. ப்ளீஸ் என்னை கொன்னுடாத, வேணாம் வலிக்குது அப்படின்னு அவன் மறுபடியும் சொல்றான். மறுபடியும் அவளோட வயிற்றுலயே கத்தி இறக்குறான். பைத்தியக்காரன் அவன் வலியில அழுகிறத பத்தி அவன் சந்தோஷப்பட்டு அந்த கத்தியை உள்ள ஏதோ மாவு கிண்டுற மாதிரி உள்ள கிண்டிக்கிட்டு இருக்கான். அவளுக்கு வாயிலிருந்து ரத்தமா வருது. அப்புறம் அந்த கத்தி எடுத்துட்டு அவளோட வாய் கட்டியும் எடுத்து விட்டுறான். ப்ளீஸ் என்னை கொன்னுடாத அப்படின்னு அவ கெஞ்சரா. விடாம அதே இடத்துல கத்தியை குத்திக்கிட்டே இருக்கான். ரத்தமெல்லாம் அவளோட மூஞ்சிலேயே தெரிக்குது. அதுக்கப்புறமா இந்த கிறிஸ்டியும் பமீலாவையும் காமிக்கிறாங்க. காட்டுக்குள்ள இருந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. கிறிஸ்டி இந்த பைத்தியக்காரி, வா இந்த காட்டுக்குள்ள எவ்வளவு நேரம் தேடிக்கிட்டே இருக்குது, நம்ம இங்கிருந்து போலாம், அவங்க எங்கேயோ போயிருப்பாங்க அப்படின்னு கத்துறா. மென்டல் மாதிரி பண்ணாத, நம்ம அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும், ஒழுங்கா பேசாம வா அப்படின்னு பமீலா சொல்றா.
அந்த சைக்கோவை காட்டுறாங்க. ப்ரூஸோட சங்கிலியும் கோடாலியில கட் பண்ணி கோடாலி அங்கேயே போட்டு ப்ரூஸை தூக்கிட்டு போயிடுறான். பீட்டர் எப்படியோ கையில கட்டியிருக்கிற அந்த கட்டை ஆட்டி ஆட்டியே அவுத்துறான். அவுத்துட்டு கீழே இருக்கிற கோடாலி எடுத்துட்டு அந்த கதவு கிட்ட போறான். அப்ப ப்ரூஸ் வந்து கத்துற சவுண்டு கேக்குது. அப்படியே மெதுவா பின்னாடி போயிடுறான். ப்ரூஸை காமிக்கிறாங்க. ப்ரூஸோட சட்டையெல்லாம் அவுத்து போட்டு ஒரு சேர்ல அவன் கை காலு வாயெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கான். கோடாலி ஒன்று எடுத்துட்டு போயிட்டு ப்ரூஸ்க்கு முன்னாடி நிக்கிறான். ப்ரூஸ் வந்து என்னை விடுற சைக்கோ நாய் அப்படின்ட்டு கெஞ்சுறான். கோடாலி எடுத்து அவனோட கால்லயே போட்டுறான். பீட்டர் அதெல்லாமே கேட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ரூமுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒரு ரம்பத்தை எடுத்து ப்ரூஸோட நெத்திலேயே வச்சு அரு அருன்னு அறுக்கிறான். ப்ரூஸோட உடம்பு ஃபுல்லா ரத்தம் ஆயிடுது. ப்ரூஸ் அங்கேயே இறந்துடுறான். இவங்கெல்லாம் இறந்த பிறகு இவங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் ஒவ்வொரு ஜாடிக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு இருக்கான். பீட்டர் எப்படியோ ஒன்று இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்ட்டு வழி எங்க இருக்குன்னு தேடுறான். அப்போ ஒரு குச்சியை தட்டி விட்டுறான். இந்த சைக்கோக்கு சத்தம் கேட்டுருது. பமீலாவை காமிக்கிறாங்க. அவங்க காட்டை விட்டே கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்க. இந்த கிறிஸ்டி சொல்றா, இப்ப யார் மென்டல் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கா, நீ தான் சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றா. அதெல்லாம் காதுலயே வாங்காம பமீலா அவ பாட்டுக்கு நடந்து போறா. பீட்டர் வந்து ஒரு கதவை திறக்கலான்னு ட்ரை பண்றான். ஆனால் திறக்க முடியல. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கதவை போய் திறந்து பார்க்குறான். அதுக்குள்ள ஜாடியா இருக்கு. அந்த ஜாடியை எடுத்து பார்க்குறான். அதுக்குள்ள ஒரு நாக்கு இருக்கு. இவன் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத அந்த சைக்கோ அங்கே பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு அவன் உள்ள போயிடுறான். தேடிக்கிட்டே போறப்ப இந்த பமீலாவும் கிறிஸ்டியும் ஒரு பெரிய வீட்டை பார்க்குறாங்க. இந்த வீட்டை பார்த்தாலே எனக்கு சரியா படலை, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. ஆனா பமீலா அவளை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறா. வீட்டுக்குள்ள வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே தேடி பார்க்கறாங்க. சொல்றது கேளு, அவங்க ரெண்டு பேருமே ஜாலியா இருப்பாங்க, நம்மளும் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. பமீலா மேல போய் தேடி பார்க்கறா. அங்க யாருமே இல்ல. திடீர்னு கீழே கிறிஸ்டி கத்துற சவுண்டு கேக்குது. பமீலா ஓடி போய் கீழே எல்லா ரூம்லயும் தேடி பார்க்கறா. அப்புறம் வேற ஒரு ரூமுக்கு போய் பார்க்கறா. அங்க கிறிஸ்டி எதையோ பார்த்து பயந்து நின்னுட்டு இருக்கா. என்னாச்சு அப்படிங்கிறா. அங்க பாரு, ஏதோ ஒண்ணு அங்க செத்து கிடக்குது அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. எங்க? அதோ அந்த இடத்துல தான் அப்படிங்கிறா. பமீலா என்னன்னு போய் பாக்குறா. அது ஏதோ மிருகம் செத்து கிடக்குது. என்னது அப்படின்னு கிறிஸ்டி கேக்குறா. அது ஏதோ அனிமல் தான், நீ பயப்படாத அப்படிங்கிறா. சரி வா, நம்ம இங்கிருந்து போயிடலாம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு கிறிஸ்டி சொல்றா. பீட்டரை காமிக்கிறாங்க. பீட்டர் முன்னாடி நடந்து போறப்போ ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ்க்குள்ள ஏதோ ஒரு சவுண்ட் வந்துகிட்டு இருக்கு. சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு பயந்துகிட்டே அந்த பெட்டியை போய் மெதுவா திறந்து பார்க்கலான்ட்டு போறான். அப்ப அங்க அந்த சைக்கோ வர்ற சவுண்டு கேக்குது. பீட்டர் அங்கிருந்து காணாம போயிடுறான். அந்த சைக்கோ பக்கத்துல இருக்கிற கோடாலி எடுத்துட்டு அப்படியே முன்னாடி போறான். அப்புறம் பின்னாடி திரும்பி அந்த பெட்டியை பார்த்துட்டு பெட்டியை திறந்து பெட்டிக்குள்ள வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கான். யாரோ கத்துற சவுண்டு கேக்குது. பீட்டர் பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டே அதை கேட்டுக்கிட்டு இருக்கான். அங்கிருந்து அந்த சைக்கோ போயிடுறான். அப்புறம் பீட்டர் மெதுவா வெளியே வரான். அப்புறம் அந்த பெட்டியை திறந்து பார்க்கறான். ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டுக்குள்ள ஒரு பொண்ணை காமிச்சாங்களே கைஸ், அந்த பொண்ணு தான். பாவம் அந்த பொண்ணு பீட்டரை பார்த்துக்கிட்டே அங்க செத்துறா. அதை பார்த்துட்டு என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே நடந்து போய் ஒரு இடத்துல பீட்டர் உட்கார்ந்துடுறான். அங்கேயும் அந்த சைக்கோ தேடிக்கிட்டே வந்துடுறான். அப்படியே பீட்டர் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டே முன்னாடி நகர்ந்து போறான். அந்த சைக்கோ வர்றதையும் ஒரு ஓட்ட வழியா பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கிருந்து பீட்டர் ஓடி போறான். ஓடி போனா முட்டு சந்தா இருக்கு. அந்த சைக்கோவும் அங்க வந்துடுறான். கோடாலியை கீழே போட்டு ஓடி போய் பீட்டரை செவுத்துல தள்ளி மூக்கு மூக்கா வாய் வாயா குத்துறான். கிறிஸ்டியையும் பமீலாவையும் காமிக்கிறாங்க. சரி ஓகே நைட்டு முழுலையும் தேடலாம், அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு பமீலா சொல்றா. அந்த சைக்கோ தள்ளிட்டு போற வண்டியில பீட்டரை போட்டு தள்ளிட்டு போறான். பமீலா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம போன் எடுத்தெல்லாம் பாக்குறா. போன்லயும் டவரே இல்லை. அப்புறம் ஒரு மரத்துல அப்படியே சாஞ்சு உட்கார்றா. கிறிஸ்டி அந்த வீட்டுல இன்னொரு வழி இருக்கிறத பாக்குறா. அப்புறம் அதுக்குள்ள அப்படியே நடந்து போறா. இந்த சைக்கோ பீட்டரை ஒரு இடத்துல கையை ரெண்டையும் கட்டி போட்டு கோடாலியை கையில் எடுத்துறான். கிறிஸ்டி அப்படியே உள்ளே தேடிட்டு போறா. தேடிட்டு போறப்போ ஒரு பச்சை டோரை பாக்குறா. அந்த பச்சை டோர் கிட்ட நின்று காய்ஸ் அப்படின்னு மெதுவா கூப்பிடுறா. அந்த சைக்கோ அந்த டோரை திறந்து கிறிஸ்டி அங்க கொல்ல பாக்குறான். கிறிஸ்டி அவங்ககிட்ட இருந்து அங்க தப்பிச்சு ஓடிடுறா. அங்க உள்ள நடக்கிறது பமீலாக்கு இங்க வெளியே சத்தம் கேக்குது. கிறிஸ்டி ஓடி போய் ஒரு இடத்துல நின்னுறா. பின்னாடி டோரை திறந்து அந்த சைக்கோ வரான். கிறிஸ்டி இங்க ஒரு புல்லுக்கட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. கையில கோடாலி வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா தேடி வரான். கிறிஸ்டிக்கு வேற பயங்கர பயத்தோட அவ உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. கரெக்டா ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கிட்டே வந்து அவன் சுத்தி முத்தியும் தொலாவி பாக்குறான். இவ வாயில கையை வச்சுக்கிட்டு அப்படியே மூச்சு விடாம அங்கேயே உட்காந்துருக்கா. அந்த வீட்டுக்கு பக்கத்துல இன்னொரு வழி இருக்கு. பமிலா அதை கண்டுபிடிச்சிடுறா. கிறிஸ்டி அப்படியே மெதுவா வெளியே வந்து பின்னாடி திரும்பி பமிலா பமிலாங்கிறா. இந்த சைக்கோவை பாத்தீங்கன்னா அவன் பின்னாடி இருக்கிற புல்லுக்கட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்து வெளியே வந்து கிறிஸ்டி அப்படியே செவுத்துக்கு நேரா கொண்டு போய் ஒரு கத்தி எடுத்து அவளோட வயித்துல குத்து குத்துன்னு குத்திட்டு அந்த கத்தியை கீழே போட்டு அவனோட கையை வச்சு அவ உடம்புக்குள்ள இருக்கிற குடல் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா உருகி வெளியே எடுக்கிறான். பமிலா அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வரா. அவ அப்படியே மெதுவா சத்தமே போடாம நடந்து போய் பாக்குறா. அங்க அந்த சைக்கோ கிறிஸ்டியோட பாடியை கொண்டு வந்து போடுறான். பமிலா அதை பார்த்து ஒளிஞ்சுக்கிறா. அவ அப்படியே மெதுவா எட்டி பாக்குறான். அவன் கோடாலியால காலை வெட்டி அப்படியே தனியா எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் டக்குன்னு இங்க திரும்பி பாக்குற கிறிஸ்டி ஒளிஞ்சுக்கிறான். அவன் அங்கிருந்து அப்படியே நடந்து வரான். நடந்து வந்து கரெக்டா இவளுக்கு பக்கத்துலயே நின்னு பாத்துட்டு இருக்கான். அப்புறம் அப்படியே அவன் அங்கிருந்து போயிடுறான். அப்புறம் அப்படியே மெதுவா பமிலா எட்டி பாக்குறான். பின்னாடி ஒருத்தன் கண்ணை கொண்டு வந்து பமிலா மூஞ்சிக்கு நேரா வைக்கிறான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா கைஸ், ஃபர்ஸ்ட் சீன்ல கூட காட்டுக்குள்ள வந்து ரத்தத்தை மோந்து பார்ப்பான்ல கைஸ், அவன் தான். எதுவும் பேசாத அமைதியா இரு, அப்புறம் அந்த சைக்கோக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பமிலா பக்கத்துல நின்னுக்கிறான். என்னுடைய சிஸ்டரை காணோம், அவளை தான் நான் தேடி வந்தேன், அவளையும் இவன் கொன்றிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் அவனோட கதையை சொல்றான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு நீ போ அந்த சைடுன்ட்டு அவன் கண்ணை அப்படியே நீட்டிட்டே பின்னாடி போறான். பமிலாவை கூட்டிட்டு போயிட்டு அவனோட கதையை சொல்றாங்க கைஸ். அதான் ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு பொண்ணை காமிப்பாங்க, நம்ம பீட்டர் கூட ஒரு பாக்ஸ்ல ஒரு பொண்ணை காமிப்பாங்க கைஸ், அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை தான் இவன் இவனோட சிஸ்டர்னு சொல்றான். அப்புறம் நீங்க எல்லாம் இங்க வந்து வசமா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றான். இவனை நம்ம உயிரோடவே விடக்கூடாது, அதுவும் நான் வந்து உயிரோட விடவே மாட்டேன், இவனை இங்க கொன்னே தீருவேன் அப்படின்னு அவன் சொல்றான். நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு பமிலாவும் சொல்லிடுறா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த சைக்கோவும் வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சிடறாங்க. அவன் துரத்த ஆரம்பிச்சிடறான். இவங்க ரெண்டு பேருமே குடு குடுன்னு ஓடி போய் அந்த பச்சை டோர் இருக்கிற அந்த ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த சைக்கோவும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் துரத்திட்டு வரான். அப்ப இந்த கன் வச்சிருக்கிற குண்டை அந்த டோரை சாத்திட்டு நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு அவளை சொல்றான். அவன் வந்து நீங்க இல்லாம நான் போக மாட்டேன் அப்படிங்கிற, இல்ல நீ போ போன்னு அவன் சொல்றான். இந்த போறப்ப இந்த கன்னையும் கையில வச்சுக்கோ அப்படின்ட்டு அந்த கன்னையும் அவகிட்ட கொடுத்துட்றா. அவ அப்படியே மெதுவா பின்னாடி போய் பக்கத்துல இருக்கிற ஒரு டோருக்கு பின்னாடி போய் அந்த டோரை சாத்திடுறா. இவன் அப்படியே அந்த டோரை விட்டுட்டு மெதுவா பின்னாடி வரான். அந்த சைக்கோ இவனுக்கு பின்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கான் கையில கத்தியோட. நீ எல்லாம் ஒரு ஆள் இல்ல, உன்னை பார்த்து எனக்கு பயமே இல்லை அப்படின்னு அவனை கண்ணா பின்னாடி திட்டிக்கிட்டு அவன் முன்னாடி வந்து நிக்கிறான். அந்த சைக்கோ கத்தி எடுத்து அவனோட வயிற்றுலயே குத்திடுறான். அவன் முட்டி போட்டு உட்காந்துறான். கத்தி அவனோட தலைக்கு மேல தூக்கி அவனோட தலையிலேயே சொருகிறான். அந்த சத்தம் இங்க பமீலாக்கு கேக்குது.
அப்புறம் அவன் கதவை திறந்துட்டு பமீலாவையும் தேடிக்கிட்டு வரான். அவ அப்படியே உள்ள போறா. உள்ள போய் பார்த்தா நிறைய பேர்த்த கொன்னு அப்படியே கட்டி தொங்கிட்டு இருக்கான். அவங்க எல்லாத்தையுமே அப்படியே நகர்த்திக்கிட்டு முன்னாடி போறா. அதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு பேர் உயிரோடவும் இருக்காங்க. சத்தம் போடாதீங்க அவன் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாயிலே இவ கைய வைக்கிறா. அப்புறம் அந்த சைக்கோவும் பின்னாடி ஒவ்வொரு பணத்தை நகர்த்திக்கிட்டு நடந்து வரான். இவ டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே நகர்த்திக்கிட்டு முன்னாடி ஓடி போறா. ஓடி போயிட்டு அங்க ஒரு கதவு இருக்கு, அதை திறக்கலான்னு ட்ரை பண்றான். ஆனா அதை திறக்க முடியல. அப்புறம் அந்த சைக்கோ வர்ற சத்தமும் கேக்குது. இவ கன்னை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கா. அவன் டக்கு டக்குன்னு நடந்து வந்து கன்னை தட்டி விட்டு இவளோட மூக்குலயே குத்திடுறான். ரெண்டு குத்து குத்துறான். இவ கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்தவளை தூக்கி புல்லு கட்டு மேல போட்டு மூக்கு மூக்கா வாய் வாயா குத்துறான். ரத்தம்லாம் தெரிக்குது. பமீலாவை கீழே தள்ளி கத்தி எடுத்துட்டு போறான். அப்ப அங்க கரெக்டா பீட்டர் வந்துடுறான். பீட்டரோட வயிற்றுலயே அவனோட கையையே உள்ள விட்டுறான். பின்னாடி பமீலா அங்க கன்னு கிடக்குது. அப்புறம் அந்த கன்னை அப்படியே தகுந்துகிட்டே எடுக்க போறா. அப்படியே முன்னாடி போய் அந்த கன்னை எடுத்துடுறா. இவன் கத்தியில வெட்டலான்ட்டு வரா. திரும்பி அவனை சுட்டுறான். அவன் கீழே விழுந்துடுறான். அப்புறம் அவன் பயந்துகிட்டே அப்படியே வெளியே ஓடி வரா. வெளியோடி வந்து பார்த்தா அங்க ஜெசிகா செத்து கிடக்குறா. அப்புறம் அதை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறா. அழுகிறத நிறுத்திட்டு அங்க பக்கத்துல ஒரு ஏணிப்படி மாதிரி இருக்கு. அந்த ஏணிப்படியில ஏறி அந்த இடத்த விட்டு அப்படியே வெளியே வந்துடுறா. வெளியே வந்து அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே ஓடி வரா. திரும்பி பார்க்காம ஓடி வந்து ஒரு இடத்துல முட்டி போட்டு உட்கார்றா. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு கார் வருது. அந்த காரை பார்த்து நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு கையை காமிக்கிறா. அந்த கார் காரனும் காரை நிறுத்திட்டு வெளியே வந்து என்னாச்சு அப்படின்னு பாக்குறான். அவன் மேல அவ சாஞ்சுக்கிட்டு அழுகிறா. ஒன்னும் இல்லை அழுகாதீங்க, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு அவளை கார்ல கூட்டிட்டு போறான். அப்புறம் ரொம்ப தூரம் கார் போறதை காமிக்கிறாங்க. அப்புறம் இருட்டும் ஆயிருது. இருட்டுல வந்து நடுக்காட்டுல காரை நிறுத்தினா, எதுக்காக காரை நிறுத்துறீங்க, இங்கிருந்து போங்க அப்படின்னு அவ சொல்றா. இல்ல எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு அவன் சொல்றான். இவ காரை விட்டு வெளியே வந்து வாங்க ஃபர்ஸ்ட் இங்க இருக்க வேணாம், இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படிங்கிறா. ஒரு அஞ்சே நிமிஷம் தான் நான் வந்துடுறேன், நீங்க போய் கார்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்புறான். அந்த சைக்கோ வந்து இவனோட கழுத்தை அறுத்துறான். இவ காருக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு அந்த சைக்கோ எங்க இருக்கான் அப்படின்னு தேடுறா. காரோட லைட்டை ஆன் பண்றான். காருக்கு முன்னாடி இருந்து அவன் நடந்து வந்து காருக்குள்ள இருந்து வெளியே இழுத்து போடலாம் அப்படின்ட்டு இந்த சைக்கோ பாக்குறான். ஆனா இவ அவனை எட்டி உதச்சிட்டு காருக்கு இந்த சைடு விழுந்துடுறா. எந்திரிச்சு காட்டுக்குள்ள ஓடி போறா. ஓடி போறப்ப திரும்பி பாக்குறா. இந்த சைக்கோவும் மெதுவா நொண்டிக்கிட்டே வரான். அப்புறம் இவ முன்னாடி ஓடி போறான். அவன் கத்தியை வீசுறான். கத்தி போய் மரத்திலேயே படுது. அப்புறம் இவ திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த சைக்கோ கத்தி வீசுறா. இவ கால் பட்டு கீழே விழுந்துடுறா. அந்த கத்தி மரத்திலேயே சொருகிருது. இவ திரும்பவும் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. கத்தி எடுத்துட்டு இவன் பின்னாடியே போறா. அவ காட்டை விட்டு வெளியே வந்துட்டு நிறைய பழைய கார்ல இருக்கிற இடம் ஒண்ணு இருக்கு. இவ அங்க ஓடிடுறா. இவனும் நொண்டிக்கிட்டே அந்த இடத்துக்கு வந்துடுறான். இவ ஒரு இடத்துல நின்னுட்டு என்ன பண்றேன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ பொக்லிங் மாதிரி ஒரு வண்டி இருக்கு. அதுக்கு மேல பழைய கார் ஒண்ணு மாட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு பக்கத்துல ஒரு இரும்பு கம்பி ஒண்ணு இருக்கு. அதை கையில எடுத்துக்கிறா. இந்த சைக்கோவும் அவ இருக்கிற இடத்துக்கே வந்துடுறான். அவ இந்த சைக்கோ பின்னாடி வந்துட்டு ஏ இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மூஞ்சிலேயே அடி அடின்னு அடிச்சிடுறா. அவன் கீழே விழுந்துடுறான். அவன் கிட்ட போயிட்டு கம்பி எடுத்து வாங்குறான். அவன் எந்திரிச்சு அவளோட கால்லயே கத்தியில அறுத்துறான். அவன் மெதுவா நொண்டிக்கிட்டே போயிட்டு அந்த பொக்லிங்குள்ள ஏறிடுறா. இந்த சைக்கோவால எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு அப்படியே தள்ளாடிட்டு நிக்கிறான். இவன் அந்த வண்டிக்குள்ள ஏறி உட்காந்துட்டு அந்த சைக்கோவை பார்த்து கத்திக்கிட்டே அந்த மேல இருக்கிற வண்டியை அவுத்து விட்டுறா. அந்த வண்டி அந்த சைக்கோ மேலேயே விழுந்துருது. அந்த சைக்கோவோட உடம்பு எல்லாமே நசுங்கி போயிருது. அவன் அங்கேயே செத்துறான். இவ கீழே இறங்கி செத்து போடா நாயே அப்படிங்கிறா.
அதோட படத்தை முடிச்சிடுறாங்க கைஸ். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எந்த மாதிரி படம் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான படம்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு நல்ல மூவியில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.